அநேக வேளையில ஒரு நீதிமானாய் வாழும்போது நம்மளை தந்திரமா பிடிக்கிறவங்க எழும்பும்போது தான் நம்ம ரொம்ப ஷாக் ஆயிடுவோம். நான் எல்லாம் வெளிப்படையாக தானே இருக்கேன், நான் எப்பவுமே நான் எதையுமே மறைக்கிறது இல்லையே, இவங்க எப்படி இவ்வளவு தந்திரமா நம்மகிட்ட பேசுறாங்க, தந்திரமா நம்மகிட்ட செயல்படுறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது அதுதான் துன்மார்க்கனுடைய வேலையே. நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம், நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையேன்னு. நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, இது அவங்க வேலையே இதுதான். ஒரு துன்மார்க்கன் வந்து நேரடியாக மோதவே மாட்டான், தந்திரமா பக்க வழியாய் வந்து நீதிமானுக்கு மேல எதிர்பாராத நேரத்தில் அம்புகளை எய்து அவர்களை கவிழ்க்கிறதுக்காக திட்டமிட்டு செயல்படுவான். நாம நிறைய வேளை நீதிமானா இருக்கிறதுனால நாம நினைக்கிறோம் நமக்கு எப்பவுமே நன்மை மட்டும் தான் வரும்னு. கிடையாது. கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார், சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த உலகம் நம்ம நீதியா இருந்தா நன்மை செய்யாது. நீங்க உண்மையா உங்க ஆஃபீஸ்ல நீங்க எங்க இருந்தாலும் நீங்க நேர்மையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உன்னை எதிர்பார்த்துட்டே இருங்க. எதிர்பாராத இடங்களிலிருந்து உங்களுக்கு தீங்கு வரும். அந்த தீங்கு எப்படி இருக்கும்னு சொன்னா வெளியரங்கமா தெரியவே தெரியாது. உங்ககிட்ட சிரிச்சுட்டு பேசிட்டு போயிருப்பாங்க, உங்களை ரொம்ப நல்லா விசாரிச்சிருப்பாங்க. நீங்க நினைப்பீங்க, ஐயோ இவங்களை போல ஒரு ஃப்ரெண்டு இந்த ஆஃபீஸ்ல யாருமே இல்லைன்னு. ஆனா சிரிச்சுக்கு போன அதே ஆள் தான் நமக்கு விரோதமா கடிதம் போட்டிருப்பாங்க. பொய்யான சாட்சிகளை எழுப்பி கொண்டு வருவாங்க. பொய்யான வழக்குகளை வந்து நமக்கு விரோதமா திரிப்பாங்க. நம்முடைய அழிவுக்காக கங்கணம் கட்டி வேலை செய்வாங்க. நீதிமானா இருக்கிறவனுக்கு துன்பங்கள் வரும். அதுல ரெண்டாவது துன்பம் வந்து ரகசியமாக நமக்கு விரோதமாய் பிணைக்கப்படுகிற ஆலோசனைகள், திட்டங்கள், நமக்கு மறைவாக வைக்கப்படுகிற கண்ணிகள், இவைகள் நிச்சயமாய் ஒரு நீதிமான் சந்தித்தே ஆக வேண்டும். அதனாலதான் இயேசு சொன்னாரு, நீங்க வந்து புறாக்களை போல கபடற்றவர்களா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பாம்பை போல எப்படி இருங்க, வினா உள்ளவர்களா இருங்க. ரொம்ப வந்து வைஸா இருங்க, ரொம்ப ஞானமா இருங்க, புத்தியா இருங்க. வெளுத்ததெல்லாம் பால் நம்பிடாதீங்க. அது எவ்வளவு உஷாரா இருக்கோ அதை போல நீங்களும் உஷாரா இருங்கன்னாரு. இது கேட்குற கஷ்டமா தான் இருக்கு, இதெல்லாம் எதுக்கு பாஸ்டர் எனக்குன்ற மாதிரி இருக்கு. பட் அதான் வாழ்க்கை. நம்ம நீதியா வாழ்ற அதே வேளையில நிதானத்தோடு வாழ வேண்டியது அவசியம். இயேசு சந்தித்தது கூட்டம் கூட்டமாக கூடி வந்து இயேசுவை எதிர்த்தவர்கள் மாத்திரம் இல்ல, ரகசியமாக உட்கார்ந்து ஆலோசனை பண்ணதை நாம பார்க்கிறோம். ரகசியமா ஆலோசனை.